சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா சற்று முன் வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. பட் இதுக்கு மேலே ஒரு மனுஷன் என்ன பண்ணுறது ப்ரோ, எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் ப்ரோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம தமிழன் நூறு சதவீதம் உழைப்பை போட்டார். இனிமையாவது அரசியல் பண்ணாமல் இவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் நெட் பவுலராக போனார். பட் ஆஸ்திரேலியா டீமில் மெயின் பவுலராக நட்டு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் இளையராஜா மாதிரி மெட்டு போட்டார் என்றே சொல்லாங்க. செம்மையாக ஹிட் அடிச்சுது. பட் அதுக்கப்புறம் அரசியல் பண்ணி அவர் அவரை காணாமாக்கி விட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எரிக்க எரிக்க ஃபீனிக்ஸ் பரவடா நான் அந்த மாதிரி வந்திருக்கார் வந்திருக்காரு என்றே சொல்லாங்க. தாத்தா வராரு கதற விட போறாருங்கிற மாதிரி நட்டு வந்து ஜிம்பாப்வேவை கதற விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி கிரிக்கெட் வரலாற்று டி டுவெண்ட்டி ஹிஸ்டரியில ஆறு பந்தில் ஐந்து விக்கெட் வந்துட்டு எந்த ஒரு பவுலருமே எடுத்ததில் ரீச் பண்ணதில்லைங்க. இவர் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியே பண்ணியிருக்காரு. ஒரு மர்மம் நிறைந்த பந்தை போட்டு ஒரு ஆறு பந்தில் வந்துட்டு ஃபைவ் ஃபைவ் விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு நட்டு. என்னம்மா வேரியேஷன் போடுறாரு. சேம் டைம் அவர்கிட்ட இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நட்டு செம்மையான பவுலர் தயா ஆக்கர் போடுறாரு. அவர் எப்படின்னா பும்ரா மாதிரிங்க மூணு தரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் பிளேல யூஸ் பண்ணலாம், மிடில் யூஸ் பண்ணலாம், டெத்தில் யூஸ் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நச்சு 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 நச்சுன்னு லென்த்தை இறக்குவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு ஸ்பீடு இல்லை, நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு இதுக்குள்ளே தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவரால் சர்வே பண்ண முடியல இந்திய டீமில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது இல்லையா? ஜிம்பாப்வேவுக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில், அதாவது டி டுவெண்ட்டி பயிற்சி ஆட்டத்தில் ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஒனை வந்துட்டு நம்ம நட்டு ஜெட் ரீச் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால தான் அவர் போகிற அந்த வேரியேஷனுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, வேட்டி இல்லாமல் போயிட்டாங்க என்றே சொல்லலாம். ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்கள் ஆறு பந்தில் ஐந்து விக்கெட் எடுத்து ஜிம்பாப்வே பார்த்தீங்கன்னா இருபது ரன்ல T twenty format all out பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோ ஜிம்பாப்வே ஜிம்பாப்வேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா ஜிம்பாப்வே முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு இன்னைக்கு மதியம் நாலரை மணிக்கு நடைபெற உள்ளது. எந்த சேனலில் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா Sony Liv application and Sony டென்னில் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஓகேவா, நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம். ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கிடையாதுங்க. இந்தியா பெரிய டீம் இல்லையா, இளம் பிளேயர்கள் தான் இந்திய டீம் போயிருக்காங்க. இருந்தாலுமே இவங்க இன்டர் இன்டர்நேஷ்னலில் மிகப்பெரிய பிளேயர்கள் கில்லு, ருத்ராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங்கு, டூபே உள்பட எல்லாருமே மிகப்பெரிய பிளேயர். டூபே இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மூணு மேட்ச் கழிச்சு தான் வருவாங்கன்னு வைங்களேன். சாய் சுதர்சன், நம்ம தமிழ நட்டு இவங்களுக்கு பதிலாக தான் பேக்கப் பிளேயராக கொண்டு போயிருந்தாங்க. சரி இறக்கி விடுவோம்டா அப்படின்னு இறக்கி விட்டாங்க. இறங்கி செஞ்சிருக்காருங்க நட்டு. ஆறு பந்தில் அஞ்சு விக்கெட் எடுத்து ஒரு மிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இதுக்கு மேலே ஒரு மனுஷன் பண்ண முடியாது, வேற லெவலில் போடுறாரு. அவர் குற்றச்சாட்டையும் கரெக்ட் பண்ணிட்டாருங்க. இதுக்கு மேலேயும் அவருக்கு இந்திய டீமில் வாய்ப்பு கொடுக்கலன்னா, ஏன்னா அவரோட மிகப்பெரிய இலக்கு ட்ரீமே வந்துட்டு எப்படி நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்கள் கனவு நிஜமானதோ, பதினேழு வருடத்துக்கு அப்புறம் T twenty world cup India win பண்ணாங்களோ, இவரோட கனவும் அதாங்க. பிறந்ததுலேருந்தே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபார்மேட்டில் நம்ம ப்ளே பண்ணணும். பட்டு இந்த தொடரில் இவருக்கு ஜிம்பாப்வே தொடரில் வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றும் ஒரு தகவல் வந்திருக்குங்க. கில் வந்துட்டு அந்த மாதிரி சில செய்திகளை வெளியிட்டிருக்கார் என்றும் செய்தி வந்திருக்கு.
மேலும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தொடரில் வந்துட்டு அவர் வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சர்வே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நட்டுவோட கனவு நிஜமாகுமா? இந்தியா ஜிம்பாப்வே அதாவது ஐந்து டி டுவெண்ட்டி மோதுறாங்க. இந்த தொடரில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா? நீங்களும் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.